ஆஞ்சநேயரை வழிபட்டா நம் வாழ்வில் அனைத்து வெற்றிகளும் கிடைக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அதுவுமே வீர ஆஞ்சநேயரை வழிபட்டா நம்மளுடைய மனசில் தைரியம் உண்டாகும், வீரம் உண்டாகும், வெற்றி உண்டாகும் அப்படின்றது தான் நம்பிக்கை. சென்னைக்கு பக்கத்தில் கஜகிரி மலைக்கு மேலே இருக்கிற வீர ஆஞ்சநேயர் கோவிலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் வண்டலூர் டு கீழாம்பாக்கம் போகிற வழியில் புதுப்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊரில் தான் இந்த வீர ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. ராமாயண போர் நடந்தது இல்லையா, அப்போது லக்ஷ்மணனை காப்பாற்ற ஹனுமன் அவர்கள் சஞ்சீவி மலையை எடுத்துட்டு வர சமுத்திரம் வழியாக தான் போவார். அந்த சமயம் மாலை நேரம் ஏற்பட்டது அப்படின்றதால நம்ம ஹனுமானோடைய குருவான சூரிய பகவானை வந்து வழங்கணும் அப்படின்றதுக்காக மரியாதை செலுத்தும் விதமாக கஜகிரி மலை மேலே பாதம் வைத்து குருவிற்கு நமஸ்காரம் செய்ததாக வந்து கூறப்படுது. அந்த கஜகிரி மலை மேலே இருக்கிற பாதம் நம்ம ஆஞ்சநேயருடைய பாதம் அப்படின்றதால அது வந்து ரொம்பவே சிறப்பாக வழிபடுது. இந்த கோவிலுக்கு சென்று நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து வெற்றிகளும் கிடைக்கும். நம் வாழ்வில் இருக்கிற துன்பங்கள் எல்லாமே நம்ம விட்டு போகும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா அங்கே வந்து மட்டையோடைய தேங்காயை வந்து அங்கே கட்டி வழிபடுறாங்க. இந்த ஒரு கோவிலில் வந்து பெரிய ஆஞ்சநேயர் சிலையும் இருக்குது, பெரிய கருடர் பகவானுடைய சிலையும் இருக்குது. ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அங்கே போனாலே நம்மை அறியாமல் ஒரு தைரியம் வரும் அப்படின்றது தான் மக்களுடைய நம்பிக்கையாக இருக்குது.